Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், நெல்லிக்காய் மணி ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நான் ஒரு 11 கிலோ ஆர்டர் போட்டு நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 12 கிலோ இருக்குது. இதில் மொத்தம் டோட்டலாக 12 கிலோ இருக்குது. இது நான் 1 கிலோ பேக்கெட் மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இது இல்லாமல் ஆஃப் ஆஃப் கேஜி பேக் பண்ணது எல்லாமே தனியாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஆஃபரில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஆஃபரை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆஃபரில் தான் இப்போ பீட்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது நம்ம 1 கிலோ 2 கிலோ வாங்கினோம்னா நம்ம ஒரு ரேட் சொல்லுவோம். இதே வந்து குவான்டிட்டி அதிகமாக வாங்கினோம்னா ரேட்டு குறைவாக தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். குறைஞ்சது ஒரு 3 கிலோ அப்படி வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து 500 ரூபாய் ரேட்டு போட்டு தரதான் நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து நல்லா குவாலிட்டியான பீட்ஸு, ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ஸ் வந்து 500 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் நமக்கு வந்திருக்கு. ஸோ 3 கிலோ அந்த மாதிரி தான், ஒரு 3 கிலோ கேட்குறவங்க எல்லாருமே 4 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி தான் ஆர்டர் போடுறீங்க. பீட்ஸோட குவாலிட்டியை பார்த்துட்டு பாருங்கள். இது எல்லாமே ஆர்டருக்காக நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது கேட்டிருக்கவங்களுக்கு நம்ம இன்னுமே இதை அனுப்ப போகிறோம். அதுக்கு முன்னே நான் ஒரு சின்ன வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான் கேட்குறீங்க. என்ன அப்படின்னா, நான் இந்த ஆஃபரில் வந்து 3 கிலோ நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலுமே ஒவ்வொரு கலரும் 1 கிலோ அந்த மாதிரி தான் வாங்கணும், நான் பிரித்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஓன் யூஸுக்கு வாங்குகிறோம் சிஸ்டர், 3 கலர் மட்டும்தான் நாங்கள் வாங்கினோம்னா நாங்கள் நிறைய யூஸ் பண்ண முடியாத போயிடும். ஸோ எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து பிரித்து ஒரு ½ கேஜி அந்த மாதிரியாவது தரணும்னு சொல்லி நிறைய ரெக்வஸ்ட் வந்தது. அப்படிங்கிறதுனால நான் வந்து சரி ஓகே 1 கிலோ மட்டும், அதாவது 1 கிலோ மட்டும் ஒரே கலராக வாங்கிக்கோங்க, மீதி 2 கிலோ வந்து ½ கேஜி இல்லைனா 1/4 கிலோ அந்த மாதிரி கலந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து ஆர்டர் போடுற எல்லாருமே சரி 1 கேஜிக்கு பதிலாக நம்ம 3 கேஜி வாங்கினோம்னா நிறைய நமக்கு மணி சேவ் ஆகுது அப்படிங்கிறதுனால 3 கேஜி வாங்குறவங்க எல்லாருமே மினிமம் வந்து ஒரு 4 கேஜி அந்த மாதிரி தான் நீங்கள் ஆர்டர் போடுறீங்க. ஸோ இதுவுமே வந்து ஆர்டர் போட்டவங்களுக்கான ஒரு கலர்ஸ் தான் நான் இப்போ பார்க்குறேன். இது இல்லாத கலர்ஸ் நிறையவே இருக்குது நம்மக்கிட்ட. இதில் வந்து நான் இல்லாத கலர்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இதில் வந்து ராமர் பச்சை கிடையாது, வயலட் கிடையாது, டார்க்கு பிங்க்கு கிடையாது, பிளாக் இல்லை, ஆரஞ்சில் இன்னொன்று ஃபேண்டா ஆரஞ்சு இருக்கும், அந்த கலர் இல்லை. ஸோ அந்த கலர் எல்லாமே ஆனால் அவைலபிளாக இருக்குது. நான் ஆர்டர் போட்ட கலர் மட்டும்தான் நான் இதில் வீடியோவில் காட்டுறேன். ஸோ நீங்கள் நமக்கு வந்து இது ஒரு ஒரு கிலோ பேக்கெட்டு இப்படியே நம்ம ஆர்டர் போட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கவர் வந்து நமக்கு அவங்களுக்கு வந்து குடோனில் போட்டு ஸ்டாக்காக நல்லா மூட்டையில் போட்டு கட்டி வச்சு மறுபடியும் ஸ்டாக் ஒன்று மேலே ஒன்று நிறைய குவான்டிட்டி அடுக்கி வைக்கிறதுனால இந்த கவர் எல்லாமே அவங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த கவர் எல்லாம் நிறைய இடத்துல அவங்களுக்கு மாறி மாறி வரும்போது, மூட்டையிலேருந்து வரும்போது இந்த கவர் ரொம்பவே டஸ்ட் ஆகி ஒரு மாதிரி ஆகிடுது. அதனால் நமக்கு இந்த கவரில் பார்க்கும்போது நமக்கு இந்த பீட்ஸ் வந்து அந்தளவுக்கு தெளிவாக தெரியல. ஸோ பாருங்கள், அப்படியே நான் இருந்தாலும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். கண்ணாடி மாதிரியே இருக்கும் நமக்கு.
ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ஸுங்கிறது இந்த அளவுக்கு நமக்கு தெளிவாக கண்ணாடி மாதிரியே இருக்கும். ஸோ இது கவர் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஹாஃப் கேஜி கால் கிலோ அப்படிங்கிறது நான் பேக் பண்ணி தான் அனுப்புவேன். நான் அது பேக் பண்ணதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் அந்த கவரில் எப்படி இருக்குது பீட்ஸு தெரியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன கலர்ஸ் இங்கே ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து கோல்டன் ஆரஞ்சு இல்லை கோல்டன் எல்லோன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு கலர்ஸு. இது ஆரஞ்சுலேயே பாருங்கள், இந்த ஆரஞ்சு நமக்கு வேறு மாதிரி இருக்கும். இதுதான் நல்லா டார்க்கான ஆரஞ்சு. இது இன்னொரு ஆரஞ்சு இருக்குது, ஃபேண்டா ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஆரஞ்சு இருக்குது. இது ஒரு ஆரஞ்சு. இது வந்து நமக்கு கோல்டு கலர்லேயே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே ஷைனிங்காக இருக்கும், கோல்டு கலர் மாதிரியே நமக்கு தெரியும். இது 1 கிலோ. அடுத்து டார்க் ப்ளூ, இது 1 கிலோ. அடுத்து இது டார்க் க்ரீனு. இதில் வந்து 2 கிலோ ஆர்டர். நீங்கள் எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம், எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து ஒயிட்டில் ஒரு 3 கிலோ. எங்ககிட்ட இருக்கிறது நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். அப்படி இல்லைனாலும் நாங்கள் ஆர்டர் போட்டு உடனே 1 or 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆஃபரில் வந்து 3 கிலோ வாங்கணும். 3 கிலோ வாங்கினா மட்டும்தான் நான் 500 ரூபா அப்படின்னு போட்டு தர முடியும். அதே போல் 1 கிலோ வந்து இப்போ ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால 1 கிலோ மட்டும் 1 கிலோவாக ஒரே கலரில் வாங்கணும். மீதி 2 கிலோ வந்து நீங்கள் கலந்து கூட வாங்கிக்கலாம். ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்கு குறைவாக வந்து 100 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் பேக் பண்ண முடியாது. ஸோ விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்து எல்லோலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து ப்ளூ, இது வந்து ஒரு மைல் ப்ளூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ப்ளூ. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவே குவாலிட்டியான பீட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு, இது வந்து பேபி பிங்க்கு. இந்த கலரு இந்த ப்ளூ காம்பினேஷன்லாம் கலந்து போட்டோம்னா கூட பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். அடுத்து ரெட்டு. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் 1 கிலோ பேக்கெட்டில் இருக்குது. 1 கிலோங்கிறது நமக்கு இப்படி பேக்கெட்டு தான் வரும். நான் உங்களுக்கு தேவைன்னா நான் இதிலேருந்து பிரித்து தான் நான் வெயிட் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புறது. 1/4 கிலோ அரை கிலோ எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வெயிட் போட்டு அனுப்புவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நாளைக்கு நமக்கு இருக்காது. கடையிலுமே இது விலை ஏறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பீட்ஸோட ரேட்டு. ஸோ இருக்கும்போதே தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.